கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி நீதியின் வாசல். சங்கீதம் 118வது அதிகாரம் 19வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன் என்பதாக. ஒரு மனுஷன் நீதியின் வாசல் வழியாக நுழையும் போது மாத்திரமே அவன் கர்த்தரை துதிக்கிற ஒரு மனுஷனாய் மாற்றப்படுகிறான். எப்படி இந்த நீதியின் வாசல்களுக்குள்ளாய் அவன் நுழைய முடியும் என்றால், பழைய ஏற்பாட்டிலே அவன் எல்லா பிரமாணத்தையும் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும், அதாவது கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே அந்த நீதியின் வாசல்களுக்குள்ளாய் பிரவேசிக்கிற ஒரு பாக்கியத்தை பெற்றிருந்தான். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படி அல்ல. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் இந்த வாசல்களுக்குள் பிரவேசிக்கிற பாக்கியம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே நாம் பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசியமில்லை. நாம் இயேசுவை பற்றி கொண்டால் போதும், இந்த வாசல்களுக்குள்ளாய் நாம் ஈஸியாக நுழைந்து விடலாம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.